இந்த செய்தியை வழங்குபவர்கள்
குளித்து கும்மாளமிட போகோலேண்ட், குழந்தைகளை குஷிப்படுத்திட கருடா பார்க், குடும்பத்தோடு படகு சவாரிக்கு போட் ஹவுஸ்.
போகோலேண்ட், ஊசுட்டேரி, புதுச்சேரி.
புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் வாங்கப்பட்ட புத்தகங்கள் ரோமன் ரோலன் நூலகத்திலிருந்து பிற நூலகங்களுக்கு பிரித்து அனுப்பும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி பிராந்தியத்தில் ரோமன் ரோலன் அரசு பொது நூலகம் ஐம்பத்து நான்கு கிளை நூலகங்களும் காரைக்காலில் பத்தொன்பது நூலகங்களும் உள்ளன. இங்கு தமிழ், பிரெஞ்சு, ஹிந்தி, மலையாளம், ஆங்கிலம் உள்ளிட்ட மொழிகளில் பதிமூன்று லட்சத்திற்கும் அதிகமான புத்தகங்கள் உள்ளன. ரோமன் ரோலன் நூலகத்தில் மட்டும் ஐம்பத்து நான்காயிரத்து தொள்ளாயிரம் உறுப்பினர்கள் இருக்கின்றனர். அங்கு பொதுமக்கள் படிக்கும் அறை, குளிர்சாதன வசதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நூலகத்தில் ஐ ஏ எஸ், I P S உள்ளிட்ட பல்வேறு போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் வகையில் தனி பிரிவும் சிறுவர்கள் பிரிவும் செயல்பட்டு வருகிறது. அது மட்டுமல்லாமல் நாவல், கவிதை என பல்வேறு தலைப்புகளில் புத்தகங்கள் பிரித்து அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. தற்போது கோடை விடுமுறை என்பதால் சிறுவர் சிறுமிகள் பிரிவுக்கு உறுப்பினர் சேர்க்கை நடைபெற்று வருகிறது. பலர் தங்களது குழந்தைகளை ஆர்வமுடன் சேர்த்து வருகின்றனர். புதுவையில் கடந்த ஆண்டு போட்டித் தேர்வுகளுக்கு மட்டும் புத்தகங்கள் வாங்கப்பட்டன. உள்ளூர் எழுத்தாளர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்கள் எழுதிய புத்தகங்களை வாங்க வேண்டும் என்று எழுத்தாளர்களும் சமூக ஆர்வலர்களும் கோரிக்கை விடுத்தனர். இதனைத் தொடர்ந்து புதுவை அரசு கலை பண்பாட்டுத்துறை சார்பில் நூலகங்களுக்கு புதிய புத்தகங்கள் வாங்க நாற்பத்தி ஐந்து லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அதன் மூலம் புதுவையில் உள்ள உள்ளூர் எழுத்தாளர்களிடம் இருந்து கதை, கட்டுரை, கவிதை உள்ளிட்ட இருபத்தி இரண்டாயிரம் புத்தகங்கள் வாங்கி ரோமன் ரோலன் நூலகத்தில் வைக்கப்பட்டது. முதற்கட்டமாக ஆறாயிரம் நூல்கள் காரைக்காலில் உள்ள நூலகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்த கட்டமாக புதுவையில் உள்ள நூலகங்களுக்கு அனுப்பும் பணி நடைபெற்று வருகிறது. இதற்காக புத்தகங்கள் தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டுள்ளது. மழை ஓய்ந்த பிறகு அதனை அனுப்பி வைக்க அதிகாரிகள் திட்டமிட்டுள்ளனர்.
புதுச்சேரி உங்கள் A M N T V செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண A M N T V Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.